நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. நம்ம ஜூன் மாத rasi palan எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த மாசத்தோட கிரக நிலைகள் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மேஷத்துல சுக்கிரன் இருக்காருங்க, ரிஷபத்துல சூரியன் புதன் இருக்காங்க, மிதுனத்துல குரு இருக்காரு. இப்ப குரு வந்து தற்பொழுது இந்த மாதம் பயிற்சியாகி மிதுனத்துக்கு வந்திருக்காரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான்காம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும் இருக்காங்க, அஞ்சாம் இடத்துல கேது இருக்காங்க. ஆஹ் அடுத்து உங்களுக்கு ராகு பகவான் வந்து பாத்தீங்கன்னா பதினோராம் இட பதினோராம் இடத்துல இருக்காங்க. அதாவது காலபுருஷனுக்கு பதினோராம் இடத்துல ராகு, காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான்ங்க. இந்த மாதிரி நவகிரகங்கள் இந்த மாத தொடக்கத்துல இந்த அமைப்புல இருக்காங்க. சரி, இந்த நவகிரகங்கள் இந்த மாதம் உங்களுக்கு எந்த விதமான பலன்களை வந்து தரப்போறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வரிசையா பார்க்கலாம். மகர ராசிக்காரங்களுக்கான ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. மகர ராசியில உத்திராட நட்சத்திரத்தோட ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோண நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரத்தோட ஒன்னு ரெண்டு பாதங்கள், ஆக மொத்தம் ஒன்பது நட்சத்திர பாதங்கள் இந்த மகர ராசியில இருக்குங்க. மகர ராசிக்காரங்க அப்பாடா அப்படின்னு ஒரு நிம்மதி வரக்கூடிய காலமா இந்த மாதம் இருக்க போகுதுங்க. ஏழரை சனியோட முழுமையான தாக்கங்கள் உங்களுக்கு விலகிருச்சுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ராசிநாதன் ரெண்டு கூடியவர் மூன்றாம் இடத்தில் இருப்பது ரொம்பவே சிறப்புங்க. சனி பகவானுக்கு உகந்த இடம் இடங்கள்ல மிக முக்கியமான இடத்துல மூன்றாம் இடமும் ஒண்ணுங்க. அப்ப உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயங்கள் வரக்கூடிய ரெண்டரை வருட காலத்துக்குமே இருக்க போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் ராசியை வந்து செவ்வாய் பாக்குறாருங்க. அப்படிங்கும்போது நிலம் சம்பந்தப்பட்ட வருமானம், நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கு எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா என்னன்னா செவ்வாய் ராசியை பாக்குறதுனால கொஞ்சம் கோபம் வருங்க. எப்பயும் நீங்க பொறுமையானவங்க தான். இந்த சமயத்துல கொஞ்சம் கோபம் வரும், கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஒரு சிலருக்கு பாருங்க முகத்துல அந்த சூட்டு கொப்பளம்னு சொல்லுவோம் இல்லைங்க, உடல் சூடு அதிகமாகி ஒரு அந்த சூட்டு ஃபேஸ்ல வந்து பிம்பிள்ஸ் வர்றது, அந்த கொப்பளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால உடல் குளிர்ச்சி தர்ற மாதிரியான உணவுகளை இந்த சமயத்துல நீங்க எடுத்துக்கிறது சிறப்புங்க. அடுத்து ரெண்டாம் அதிபதி அப்படிங்கும் போது சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருக்காரு. கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியலன்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த சமயத்துல கொடுத்த வாக்க சூப்பரா ஜம்முன்னு காப்பாத்தி நல்ல பேர் வாங்கிருவீங்க. அது மட்டும் இல்லாம பாருங்க, ரெண்டாம் இடத்துல ராகு இருக்காருங்க. பணவரவு நல்லபடியா வந்தாலும் குரு பகவான் வந்து பாக்குறாரு தனது ஒன்பதாம் பார்வையா. அப்ப பணவரவு நல்லா இருக்கும். குடும்பஸ்தானத்துல வந்து ராகு இருக்கிறது கொஞ்சம் தோஷம்னாலும் ஆஹ் குரு பகவான் ஓரளவுக்கு அதை காப்பாத்தி விட்டுருவாருங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து வாழ்க்கை துணை கிட்ட விட்டு கொடுத்து போயிருங்க. விட்டு கொடு எப்பயுமே அப்படிதான் இருப்பீங்க. இருந்தாலும் இந்த சமயத்துல கொஞ்சம் உங்க பொறுமை எல்லையை மீறும், அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. குடும்பத்துல எந்த ஒரு விஷயத்தினாலும் டிஸ்கஸ் பண்ணி பண்ணுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு ரெண்டாம் இடத்தை குரு பாக்குறனால திருமணம் ஒரு குடும்பத்துக்கு புது வரவு வர்றதுக்கான அமைப்புகள் எல்லாம் நல்லா இருக்குங்க. கட்டாயம் திருமணம் நடக்கும். செவ்வாயோட பார்வையும் வந்து தனது எட்டாம் பார்வையா ரெண்டாம் இடத்தை பாக்குறதுனால நிலம் சம்பந்தப்பட்டு அதன் மூலியமாக ஒரு வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு வருங்க. மூன்றாம் அதிபதி அப்படின்னு எடுத்துக்கணும்னா மூன்றாம் இடம் தைரிய வீரிய ஸ்தானம். மூன்றாம் அதிபதியான குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்காரு. அப்ப முயற்சியின் மூலியமாக ஆறாம் இடம் ருணரோக சத்துருஸ்தானம், கடன் அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. அடுத்து நான்காம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வீடு, வண்டி, வாகனம், மனையே சொல்லக்கூடிய இடம், தாயாரை பத்தி சொல்லக்கூடிய இடம். இந்த இடத்துல சுக்கிரன் இருக்காரு. அப்ப சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பெரிய அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு உங்களுக்கு ஒரு நினைப்பை கொடுப்பாருங்க. அதை கட்டுறதுக்கான ஒரு யோகத்தையும் உங்களுக்கு இந்த இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம தாயாருக்கு உடல்நிலை ஏதாவது சரியில்லாம இருந்துச்சுன்னா அதுவும் இப்ப சரியாகுங்க. அடுத்து அஞ்சாம் இடம் அப்படின்னா குழந்தைகளுக்கான ஸ்தானம், அதிர்ஷ்ட ஸ்தானம்னு சொல்லுவோங்க. அந்த அஞ்சாம் அதிபதியான சுக்கிரன் நான்காம் இடமான சுகஸ்தானத்துல இருக்கிறனால உங்க குழந்தைகளுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை பண்ணி கொடுப்பீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், குறிப்பா ஒரு ட்ரீட்மெண்ட் மூலியமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சூப்பரா இருக்குங்க. அடுத்து ஆறாம் இடம் அப்படின்னா உத்தியோகஸ்தானம், ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த ஆறாம் அதிபதியான புதன் அஞ்சாம் இடத்துல இருக்காரு. அப்ப இது வரைக்கும் வேலை கிடைக்கவே இல்லைன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கும், மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கலைங்க, ஏதோ கிடைச்ச வேலையை செஞ்சுட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும், உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு திடீர்னு ஒரு வாய்ப்பு, எப்பயும் அப்ளை பண்ணி வச்சிருந்திருப்பீங்க, உங்களுக்கு இப்ப வந்து அவங்க கூப்பிட்டு வேலை கொடுப்பாங்க. இந்த மாதிரியான அமைப்புகள் உங்களுக்கு ரொம்பவே சாதகமா இருக்குங்க. அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் எல்லாம் ரொம்ப பிரச்சனையா இருந்துச்சுன்னா அதுவும் இப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாதகமா முடியறதுக்கான அமைப்பு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதி சந்திர பகவான் ஏழாம் இடத்துல மாதத்தோட முற்பகுதியில ஆட்சியா இருக்காருங்க. அவரோட சேர்ந்து செவ்வாயும் இருக்காரு. அப்படிங்கும்போது இது வந்து ஒரு நல்ல அமைப்பு தாங்க. அப்ப உங்களோட வாழ்க்கை துணைக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் இந்த சமயத்துல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து எட்டாம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா எட்டுல கேது இருக்காருங்க. எட்டுல கேது இருக்கும்போது ஒரு சிலருக்கு பாருங்க ஜீரண கோளாறு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆசன வாயில சில சில பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. சீனியர் சிட்டிசன்ஸ் இருந்தீங்கன்னா இந்த உடல் ஆரோக்கியத்துல இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. ஆஹ் அது மட்டும் இல்லாம கேதுங்கிறது நம்ம தலைப்பகுதியை குறிக்குங்க. ஆஹ் ஒரு சிலருக்கு தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. முடிஞ்சா ஒரு ஹேர் ஸ்டைல ஒரு சேஞ்ச் பண்ணிக்கும் போது தலைவலி அப்படிங்கிறதுல கொஞ்சம் மாற்றம் வரும். அடுத்து ஒன்பதாம் இடம்ங்க. ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் அதிபதி ஆறாம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா உங்களோட மாசத்துல ஆறாம் தேதிக்கு அப்புறம் ஆட்சி பெற்று அமரப்போகிறார். அப்ப பாக்கியஸ்தானாதிபதி ஆட்சி பெற்றது ரொம்பவே நல்லதுங்க. எல்லா விதமான நல்ல பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான அற்புதமான அமைப்பு. ஒன்பதாம் இடம் பயணத்தை குறிக்கும். பயணங்களால நன்மை, வெளிநாடு மூலியமாக அங்கிருந்து நல்ல செய்திகள் வர்றதுக்காகட்டும், வெளிநாடு போய் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்காகட்டும், அவங்க ஏற்கனவே ஏற்கனவே வந்து இருக்கிறவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறது, இந்த மாதிரியான அமைப்புகள் உங்களுக்கு வந்து பாக்கியாதிபதி பலம் பெறும்போது உங்களுக்கு கட்டாயம் கிடைச்சே தீருங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதி அப்படிங்கிறவரு உங்களுக்கு சுக்கிர பகவான். அவரு நான்காம் இடமான சுகஸ்தானத்துல இருக்கார். அது மட்டும் இல்லாம தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பாக்குறாருங்க, செவ்வாய் பகவானும் பாக்குறாரு. அப்படிங்கும்போது தொழில் சூப்பரா இருக்கும். தொழிலுக்காக சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு நல்லா இருக்கும். வாடகை பில்டிங்ல இருந்தீங்கன்னா இப்ப பக்கத்துலயே அதையே வந்து நம்ம சொந்தமா வாங்கிக்கிறதுக்கான ஒரு யோகங்கள் கூட இருக்குங்க. அதே மாதிரி நான்காம் இடம் வாகனத்தை சொல்லக்கூடிய இடம். தொழிலுக்காக ஒரு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, உங்களோட வாழ்க்கை துணைக்கு ஒரு தொழில் அமைக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே உங்களுக்கு இந்த கிரக அமைப்பால கிடைக்க போகுதுங்க. அடுத்து பதினோராம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம். லாபஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்துலயே வந்து எட்டாம் இடத்துல இருக்க போறாருங்க. அப்ப மனைவியின் வாழ்க்கை துணை மூலியமாக பணவரவு அப்படிங்கிறது நல்லா இருக்குங்க. பிசினஸ் பார்ட்னர்ஸ் மூலியமாக பணவரவு அப்படிங்கிறது நல்லா இருக்குங்க. அவங்க கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டீங்க அப்படின்னா அவங்க மூலியமா நிறைய நல்லது உங்களுக்கு வந்து கட்டாயம் நடக்கும். அடுத்து பன்னிரெண்டாம் இடம்ங்க. பன்னிரெண்டாம் இடத்த சனி பகவான் பாக்குறாரு. பன்னெண்டாம் அதிபதியான குரு பகவான் தனது ஆறாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்தை தான் சொந்த இடத்த பாக்குறாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா பயணங்களால நன்மை, உத்தியோகத்துல ஒரு இடம் மாற்றம், அதுவும் எப்படிங்க விரும்பிய இடமாற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. தூக்கத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த தூக்க பிரச்சனைகள் இப்ப உங்களுக்கு வந்து சரியாக போகுதுங்க. ஆஹ் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதத்தை இன்னும் சூப்பரா மாத்திக்கணும் அப்படின்னாங்க ஆஹ் முருக பகவானோட வழிபாடும் செவ்வாய்க்கிழமைகள்ல துப்புரவு தொழிலாளர்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை பண்ணுங்க. இந்த மாதம் ரொம்ப சூப்பரா உங்களுக்கு இருக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. பாருங்க, போன மாதம் நிறைய குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி, இந்த மாதிரி எல்லா விதமான பயிற்சிகளும் இருக்கு. பிளஸ் இப்போ உங்களுக்கு திசாபுத்தி ரீதியா நீங்க என்னெல்லாம் உங்க நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. ஃபுல்லா டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. அது மட்டும் இல்லாம ஜோதிட வகுப்பை பத்தி நிறைய கேட்டுட்டு இருந்தீங்க கமெண்ட்ஸ்ல. ஜோதிட வகுப்புகள் நம்ம வந்து ஜூலை மாதம் ஆரம்பிக்கிறதா வந்து ஒரு திட்டம் இருக்குங்க. இதுல ஜாயின் பண்ணிக்கணும். நேர்ல வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல்ங்க. இதை நேர்ல வந்து பா ஜாயின் பண்ணிக்கிறனாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஆன்லைன் வகுப்புகளாகவும் வந்து சண்டே ஒரு நாள் நடத்த போறோங்க. இதுல வந்து சண்டே சண்டே நீங்க வந்து கலந்துக்கலாம். விருப்பப்படுறவங்களும் ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வந்து ஒரு மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கான தகவல்கள் வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.